ஹே குட்டீஸ் அண்ட் my dear goodies, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்க போகிறோம். அப்போ நம்ம சமைக்க போகிறது இல்லையா, சாப்பிட தான் போகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், சாப்பிட தான் போகிறோம். சமைக்கிறத விட சாப்பிட்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? அதான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம இன்றைக்கி சாப்பிட்றது வெறும் வெஜிடபிள் பிரியாணி தான். இருந்தாலும் எதுக்கு இவ்வளோ பில்டப்னு கேட்டிங்கன்னா அது அப்படி தான். பிரியாணி வந்ததுக்கப்புறமா அடுத்தவங்களுக்கு சர்வ் பண்ணுற சின்ன கேப்பில் ஒரு ஃபீலிங்ஸ். என்ன ஒரு ஃபீலிங்ஸ்னால் அது பிரியாணி ஃபீலிங்ஸ் தான். அடுத்தது ரைத்தா. ஆ ரைத்தா பற்றி சொல்லணும்னா நல்ல தயிரில் வெள்ளரிக்காவையும் வெங்காயத்தையும் அப்படியே அழகா வெட்டி போட்டிருக்காங்க. அதான் இதில் இருக்க ஸ்பெஷாலிட்டி. அப்புறமா வெஜிடபிள் பிரியாணி போட்டாங்களேன்னு ஒரு ஃபீலிங்ஸில் இருக்கும்போது தான் ஆஹா, சிக்கன் வறுவல் அப்படியே நல்லா ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டுங்க, மாசாக வந்துருந்துச்சு. உணவின் சுவை உப்பிலும் உரைப்பிலும் உள்ளதை விட பகிர்வதில் அதிகமாக இருக்கிறது. அடுத்தும் ஒரு வெஜ் ஐட்டம் தான் காலிஃப்ளவர் ஃப்ரை. இதுவும் அப்படியே நல்லா ரோட்டு கடையில் வாங்குற டேஸ்ட் அப்படியே இருந்துச்சுங்க, செம்ம டேஸ்ட்டு. சரிப்பா, இவ்வளோ நேரம் கொடுத்த எக்ஸ்ப்ளனேஷனே போதும், சாப்பிட ஆரம்பின்னு சொல்கிறீங்களா? அதாங்க, கொஞ்சம் பிரியாணி எடுத்து ரைத்தாவையும் வறுவலையும் காலிஃப்ளவரையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து பிச்சு சோறில் வச்சு வாயில் வச்சோன்னா நாலு சுவியம் சும்மா நாக்கில் நடனம் ஆடுங்க. இப்படியே பேசிட்டு இருந்தால் எங்கே சாப்பிட, சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்க்குறேன். அடுத்தது பக்கத்து இலைக்கு பாயசம். என்னதான் பிரியாணியே சாப்பிட்டு வந்திருந்தாலும் ஒயிட் ரைஸ் கீடாகுமா? இப்போ கொஞ்சோண்டு ஒயிட் ரைஸில் ஜீரணத்துக்காக நல்லா ரசம் ஊற்றி சாப்பிட போகிறேங்க. அதுவும் அந்த சிக்கன் வறுவல் அண்ணே இன்னொருக்கா அண்ணே அப்படின்னு கேட்டு வேறு வாங்கி சாப்பிட்டேன். அதான் இதில் இருக்க ஹைலைட்ஸ். வேற என்ன, நல்லா செகண்ட் ஒன் கட்டிட்டு வரேன். அவ்வளோதாங்க, ஒரு மெயின் ப்ரொசீஜர் முடிஞ்சிட்டு. இப்போ இலைய அந்த பக்கம் மூடுறதா இந்த பக்கம் மூடுறதான்னு ஒரு யோசனையில் பக்கத்தில் எப்படி மூடியிருந்தாங்களோ அதை அப்படியே மூடிட்டு கொடுத்துருக்க பாயாசத்தை மறக்காமல் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது என்ன பாயாசம்னு பார்த்தீங்கன்னா சொரக்க பாயாசம். நானும் அதை குடிச்சிட்டு இருக்கும்போது இடையில பாஸ்தாலாம் வேறு இருந்துச்சு. அப்புறம் தான் கேட்டேன் அது பாஸ்தா சொரக்கா பாயாசமா. கடைசியில் இப்போ ஃபைனல் டச்சுக்காக நல்லா தர்பூசணியை ஜூஸ் போட்டு வச்சுருந்தாங்க. அதை அப்படியே அலேக்கா டம்ளரில் ஊற்றி நல்லா நிறைய நிறைய ஊற்றி குடித்தேன். வேற என்ன, இந்த மாதிரி ஒரு சாப்பாடை நீங்கள் எங்கே சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் பாய்.